ஹாய் மக்களை, நீங்கள் பார்த்துருக்கிற வீடியோ MS GRASK gaming. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Granny chapter டூவில் boat escape தான் பண்ண போகிறோம். சரி, இன்ட்ரோ போட்டுடலாம். டே சரி, ஓகே. டே சீக்கிரம் எந்திரிடா, நிறையா வேலை இருக்குது. ஓடுறா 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 ஓடுறா, சீக்கிரம் போ சீக்கிரம் போ சீக்கிரம் போ. அவ்வளோதான், நம்ம தான் கிளம்பா வந்துடாதடா. டே இன்னும் வரல. வந்துட்டான்டா. ஏன்டா இப்படி இருக்க?
எப்படி இருப்பேன்னா, கக்கூசிலேருந்து பாதியிலேயே ஓடி வந்தேன் உன்னை அடிக்கிறதுக்காக.
யாரா அவன்? டே கிராஸ் கூட ஃபவுண்டர்லாம் அப்படி பண்ண மாட்டார்ரா. சரி ஓகே, அவரெல்லாம் இழுக்க வேண்டாம். சரி ஓகே ஓகே. சரி நீ கிளம்பா இப்போ வா. நீ ஏன் பயமா கன் எடுத்து ஓடிட்ட? ஏன் இங்கே ஒன்றும் இல்லை,
கிராணி எங்கே இருக்க? நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடலாம்.
உனக்கு இதே வேலை தான்டா. டி ஐயோ சாவு
டேய் எங்கடா போய் தொலைஞ்ச? டான்ஸ் ஆடும்போது வர்றான் பாரு அயோக்கிய ராஸ்கல். அம்மே.
சாவு சாவு சாவு. டீயா பயமா இப்போ வா. கிளவான் கூப்பிட்டதும் வந்துட்டான்டா.
ஐயோ நெஞ்சிலே தாக்கிட்டோம்.
ஏ ஏ கீயை குடுறா, கீயை குடுறா, நல்ல பையன். ஐயோ ஆ ஓகே. ஓ இதில் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இதில் ஒன்றும் இல்லை. இதில் ஒன்று. ஏ கேஸ் ஆயிடுறா கேஸ் ஆயிடுறா. இதை எடுத்து வச்சுக்கலாம். செக்யூரிட்டிக்கு விட பெட்ரோலு தான்டா முக்கியம். இருந்தாலும் செக்யூரிட்டிக்கு வீட்டை கொளுத்திட்டு ஓடிடுவோம்டாடி.
பெட்ரோல் போட்டு கொளுத்த போறியா?
சரி இதில் ஃபஸ்ட்டு இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பேட்லாக்கி. ஐயோ ஒன்றுமே இல்லை. ஏ சீக்கிரம்டா சீக்கிரம்டா. அஜி அஜி தள்ளுங்கடாடி தள்ளுங்கடாடி, வந்துட போகிறானுங்க. ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டு வேஸ்ட். செக்யூரிட்டிக்கு தர. இதில் என்ன இருக்குது? டோர் ஹேண்டிலு தெரியும். டோர் ஹேண்டிலு ஏ ஏ டோர் ஹேண்டிலு. ஐயோ டேய் ஏன்டா ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கஞ்சத்தனம் பண்ணுறீங்க. ஆ எதுவும் இருக்குது, இது இங்கே போட்டுடலாம். ஏ ஏறு ஏறு மேலே ஏறு. வா என்ன வேகம், சீக்கிரம் ஏறுற தம்பி. ஓகே ஆ இதில் என்ன இருக்குது? ஏ வேணும்டா வேணும்டா க்ரௌபர்.
இதில் என்ன இருக்குது? இதில் வெப்பன் கீன்னு நினைக்கிறேன். டேய் டேய் இப்போ ஏதோ பார்த்தேன். டேய் போட் கீடா? என்ன அடுத்தடுத்த பொருள் டப்பு டப்புன்னு கிடைக்குது. இன்றைக்கி இந்த வீட்டை விட்டு ஓடுறது உறுதி தான். இங்கே ஒரு ஓட்டை இருக்குமே. ஓ, அந்த ஓட்டைக்கு பக்கத்தில் தான் நின்றுருக்குண்ணா. சரி சரி சரி, அதெல்லாம் விடுங்க, பார்த்துக்கலாம். நம்ம தான் க்ரௌபர் எடுத்துக்கலாம். ஓகே. அம்மா காலெலாம் உடஞ்சிருச்சுடா. ஆமாம், இங்கே ஒரு போட்டு கீ பார்த்தேன்ல. சரி விடு, பார்த்துக்கலாம். இதான் அந்த பக்கம் வீசிட்டேன். சரி, இதுக்குள்ளே ஏதோ இருந்துச்சு, ஃபார்க் பிளக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இது ஓப்பன் பண்ணிடலாம். டப் டேப்பு இதை வச்சு நல்லா பின்னாடி தொடக்கிறதாடா. டேய், டப் டேப்பை கொடுத்து வச்சுருக்கானுங்க. இதான் இந்த சம்மந்தமே இல்லாமல் ஹெலிகாப்டரில் ஒட்ட வச்சு பறப்பாமல அந்த மாதிரி இருக்குது. கேமில் அப்படி தான் பண்ணணும். சரி, வெப்பன் கீ. ஐயோ பல்புடா. இல்லை, எத்தனை தடவை பல்பு. ஸ்பார்க் ப்ளக் இதை எடுத்துகிட்டு போய் அங்கே சொருகிடலாம். அங்கன்னா அங்கே இல்லை, போட்டில். சரி, டே வந்துடாதீங்கடா. ஐயோ கிளவி, சொட்டை சொட்டை சொட்டை. ஐயோ நான் பார்க்கவே மாட்டேது. இதை வச்சு என்ன பண்ணுறது? ஐயோ பார்த்துருச்சா? ஐயோ சவுண்டு கேட்டு கேட்காத மாதிரி இருந்துட்டேன். ஐயோ சீக்கிரம். ஐயோ இதில் ஒளிஞ்ச கண்டுபிடிச்சிருவாளுங்க. சரி இப்படி ஒளிஞ்சிடலாம். சொட்டை பாய் பாய். இதில் ஹெலிகாப்டருக்கு இதை வச்சு நான் என்ன பண்ணுறது? என்னடா பண்ணுறது?
போய் நாக்க போய் பிடுங்கு.
இது அந்த மாதிரி தான் இருக்குது. சரி இந்த பக்கம் போட்டுடலாம். இங்கே போட்டு எடுத்தோன்னா நிறைய பேர் வருவானுங்க. வந்துட்டானா? ஐயோ வந்துட்டானுங்க. வ வந்துட்டானுங்களா வரலையா? வந்துட்டானுங்களா வரலையா? சவுண்டு கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுக்கலாம், அப்போ தான் இவனுங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும். ஓகே. டே வரீங்களா இல்லையாடா? டேய் தம்பி, டேய் சீக்கிரம் வாடா. டேய் நல்ல வேலை கட் பண்ணிட்டேன். பரவாயில்ல பரவாயில்ல. ஐயோ கிளம்புன்னு கிளம்பி போகிறானுங்க. சரி போட்டு போட்டு பொறுமையாக போட்டோம். சொட்டை சொட்டை இங்கே பாரு, சொட்டை சொட்டை. நான் திரும்பியே பார்க்கணும். ஐயோ திரும்பி பார்த்துருச்சா?
டேய் எங்கடா ஓடுற? நில்றா, எனக்கு வேற மூட்டு வலிடா, நில்றா.
மூட்டு வேணினாலும் சுமாராக ஓடிவா, ஆனால் பிடிக்க முடியாது. பாய தூரத்தில் உனக்கு கண்ணு வேற தெரியாது. இங்கே வர அப்படி. டேய் கிளவா, நீ கூட கிராணிக்குள்ளேருந்து வெளியே வர. டேய் பாட்டானோ அடிச்சிருவானோ? இவனுக்கு அவ்வளோ தைரியம்லாம் இல்லையே. ஐயோ
ஐயோ எனக்கு காலில் வலிக்குதே.
இருடா, காலையே வந்து மிதிக்கிறேன்.
எவன் போய் தூங்கும் போது என் காலிலே அடிச்சானு நினைக்கிறேன், தெரில. அவன் மட்டும் கையில் கிடச்சி செத்தான்டா.
டேய் ஃபஸ்ட்டு நீ புட்றா, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
வந்துடாதீங்கடா டே, நான் பொருள் எடுத்துகிட்டு ஓடிடுறேன். சொல்ல சொல்ல வரான்டா டே. ஐயோ இதுலேயே போய் ஒளிஞ்சிடலாம். சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. அவ்வளோதான், வந்தாச்சு. நம்ம தான் நம்ம தான். சொட்டா வந்துடாதடா டே, ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன்டா டே. டே வந்துடாதடா. போயிட்டான். ஐயோ டே வந்துடாதீங்கடா. அவனும் வந்துட்டானுங்களா? இல்லை இல்லை வரல. டே பாத்துறாதீங்கடா. சொட்டை ஐயையோ, ஏ மடிச்சு மடிச்சு மடிச்சு. ஐயோ ஐயோ,
சாவு.
எத்தனை ட்ராப்பு? ஒரு ட்ராப் போட்டால் இதுக்கு பத்தாதா? எவ்வளோ ட்ராப் போடுது பாரு. சரி விடு, டே டூ தான் பார்த்துக்கலாம். வா, ரொம்ப ஸ்பீடாக இருந்திருக்கிறோம், அதனால் நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். டேய் சீக்கிரம் வாங்கடா. சட்கன் இருந்தது பயப்படுறீங்களா? சி சாக்கடிக்கிற கன் இருந்தது பயப்படுறீங்களா? Sorry, stun gun. டேய் வாங்கடா, ஏன் பயப்படுறேன்? சீக்கிரம் வா. ஏய் வரான். ரொம்ப நல்ல கிழவி, எது சொன்னாலும் மண்டையாட்டுது. இந்த வீடு எனக்கு தானே? ஐயோ டேய் தம்பி, இந்த வீடு என்னோட தானே? ஆ மண்டையாட்டுறான். டேய் என்னோட தான். சரி, வீடு யாரோட தான் இருந்தாலும் தப்பிச்சு போகிறது உறுதி. போட்டில் ஏறி உட்காந்து தப்பிச்சு போகிறனா இல்லையான்னு மட்டும் பாரு. இதுக்குள்ளே என்னது? டேய் ஏன்டா இதுக்குள்ளே வைக்க மாட்டீங்களாடா பொருள்? இதுக்குள்ளே தேடிட்டேன். இதுக்குள்ளே ஐ ஆ அடிச்சிட்டேன். இன்னொருத்தர இப்போ நம்ம வந்து இதை தூக்கிட்டு ஓடிடணும். ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட பொருள் கொஞ்சம் ஓரத்தில் தான் இருக்குது, அதை எடுக்கணும். எங்கே? இங்கே நான் போட்டு வச்சுருக்கேன். சரி சரி ஓகே. செயின் கட்டர் எடுத்து இங்கே ஒரு இங்கே ஒரு கட்டு கட்டினன்னு, ஐயோ ஆ இங்கே ஒரு கட்டு. எவன்டாவன்? ஆ இங்கே ஒரு கட் பண்ணேன்னு வைகி, இங்கேயும் ஒரு கட் பண்ணேன்னு வைகி. என்னடா ஆளை காணோம்? இங்கே ஒருத்தர் விழுவானே தொப்புன்னு, இவனையும் சுட்டு கொன்ற வேண்டியது தான். சுட்டு பொழைச்சுன்னு கொன்றுவேன். நம்ம தான் நம்ம தான். அம்மா காலில் உடஞ்சிருச்சுடா. ஏய் ஆ ஓகே, டேய் வாங்கடா டே, சீக்கிரம் சுட்டு தள்ளிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன். ஏன் பயமா? கன் எடுத்தது ஒளியற. ஐயோ, ஏ வாங்கடா. இவனுக்கு வராததுனால நான் திரும்ப வீடியோ கட் பண்ணிட்டேன். இந்த கன்னை தூக்கி இங்கே போட்டுடலாம் பத்திரமா. சி பத்திரமா. இங்கே வந்து இது வெஞ்சு ஏ ஏ போயிட்டு இங்கே போயிட்டு இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு ஐயோ அம்மா டே ஏ ஆ இந்த நட்டை வெளியே எடுத்தோன்னா சாக்கடை தண்ணியெல்லாம் அந்த பக்கமாக போயிடும். அப்போது நம்ம சாக்கடைக்குள்ளே இறங்கி போயிடலாம். சாக்கடை தண்ணியே இல்லாத சாக்கடைக்குள்ளே ஈஸியாக இறங்கிடலாம். அதனால அதுக்கு முன்னாடி இவங்களை கொன்னுக்கலாம். சீக்கிரம் வாங்கடா டேய். வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஐயோ மண்டையாடுற வந்துட்டான். சரி இவளை கொன்னாச்சு. அடுத்தடே இன்னொருத்தன் வரைய வாடா. இன்னொருத்தன் இவன் வரமாட்டான் போல. டேய் டேய் இங்க பாருடா. டேய் மொட்டை, டேய் சொட்டை விழுந்துட்டாடா. டேய் மொட்டை, இவனுக்கு காதுங்க கையையோ வேற மறையிறாளே. டேய் சீக்கிரம் வாடா மொட்டை. சீ சொட்டை வரமாட்டான் போல. நம்ம இன்னொரு தடவை போகலாம். சீக்கிரம் வாடா. இவன் வேற ஓ ஓன்ட்டு இருக்கான். போடி மொட்டை வந்துட்டான். இப்போதான் மொட்டை ஃபார்மில் இருக்கான். வாடா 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 வாடா. அடி அவ்வளோதான். நல்லா ஆடு, அப்படி தான் இருக்கணும். டேய் ஏ அதை தாடா. ஓகே இன்னொரு டிக்கெட்டு வரட்டும், அதையும் கொண்டுடுறேன். டேய் நீ ஓரம் ஓரத்தில் போடா. சாக்ஸ் நாறுது, துவைச்சானா இல்லையான்னு கூட தெரில. போடா இந்த பக்கம் போடா. இது சொட்டை வேறு வரமாட்டேங்குது. மொட்டை செத்துட்டான். சொட்டை சீக்கிரம் வா. சொட்டை சீக்கிரம் வா. வரமாட்டானுங்க போல. நான் வெப்பன் கீயே எடுத்துட்டேன். சி இந்த கீயை எடுத்துட்டேன். போட் கீயே எடுத்துட்டேன். சி பேட்லா கீயே எடுத்துட்டேன். ஸ்பார்க் பிளக்கை தூக்கி அந்த பக்கம் போட்டுடலாம். ஓகே கேஸ் ஆயில் கேனை தூக்கி அப்படியே போட்டுடலாம். ஃபோட்டோவை ஏறி மிதிச்சுட்டு போயிட்டுருக்கேன். இப்படி தான் போகணும், நம்ம தான் கதை. சரி சீக்கிரம் இங்கே ஒரு இது ஆ போட் கீ. அதுக்கப்புறம் இது வந்து போட் கீயை நம்ம வந்து இப்படி போட்டுடலாம்.
ஷார்ட்கட் இருக்குது, ஆனால் யூஸ் பண்ணக்கூடாது. இது இங்கே இருக்கா? ஓகே. வா, எவ்வளோ தூரம், எவ்வளோ பெரிய வீடு பாரு. தூக்கி அப்படியே இங்கே போட்டுரு. வந்து இங்கே ஒரு இது இருக்குமே, ஆ இந்த பொருள் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ஆ ஓகே போட்டு இதை தூக்கி அப்படியே போட்டுறணும். சீக்கிரம் ஆ போட்டுரு. ஆ இப்போ ஒரு ஒரு பொருளாக தூக்கி போட்டோன்னா கதையாயிரும். ஓகே, இப்போ போய் ஒரு ஒரு பொருளாக போட்டு வந்துடலாம். போட்டால் நம்ம இந்த வீட்டை விட்டு எஸ்கேப்பு. சீக்கிரம். ஏ ஏ ஏ ஆ ஓகே. ஓ, எல்லாம் பாட் பாட்டாக கழட்டி வச்சுருக்குறானுங்கடா. மெக்கானிக் ஷாப்பில் கூட இப்படி கழட்டி வச்சுருக்க மாட்டாங்க. சரி, வந்துடாதீங்கடா. டே, இந்த பொருளை மட்டும் தூக்கிட்டு போயிடுறேன்டா. ஸ்பார்க் பிளக். டே ஏ ரொம்ப குட்டியாக இருக்குது. ஆ ஓகே, நல்ல வேலை ஓடி வந்து ஒரே அடியாக அடிச்சிருக்கும். போ சீக்கிரம். எல்லாம் என் நேரம். இந்த கிழவன் வேற உள்ளே போயிட்டு வரமாட்டேங்கிறான். அடிச்சு போட்டானே என்னன்றது. போயிட்டு ஊர் சுற்றிட்டு வந்துடலாமா? இவன் சீக்கிரம் வந்தானா நான் போயிடுவேன். சரி, டேய் வந்துடாதீங்கடா. இவன் வேற பார்த்தானா ஆஹா அப்படின்னு வந்துடுவான். ஐயோ உண்மையாலுமே வந்துட்டான். ஐயோ கிளவி. ஆ சுற்று போட்டு அடிச்சிட்டானுங்க. டேய் இது விட்டுருங்கடா. டேய் நான் போயிடுறேன்டா. டே த்ரீ ஆயிடுச்சுடா. டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? மறுபடியும் மறுபடியும் துரத்திக்கிட்டே வரானுங்க. சரி, இந்த பேட்லாக்கையை மட்டும் போய் போட்டு வந்துடலாம். டேய் அவனும் வரல இல்லைடா. இங்கே போட்டு இங்கே போய் ஒளிஞ்சிட்றேன். இங்கே வந்து தேடினோன்னா அப்படியே நான் எந்திரிச்சு ஓடிடுவேன். சரி சரி, சீக்கிரம் வாங்கடா. கிளம்பலான்னு பார்த்தா விட மாட்டேறானுங்க. டேய் சீக்கிரம் வாங்கடா. டேய் வா. டே ஆ போய் கிளம்பி போயிடுச்சு போயிடுச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான். என்ன ஆச்சுன்னு வேறு தெரில. அச்சோ அடி வாங்கிட்டேனா? ஆமாம் ஆமாம் அடி வாங்கிட்டேன். டே ஃபோரு டே த்ரீங்கிறது ஒன்றவே காணோம். நான் என்ன பண்ணுறது? சரி அதெல்லாம் விடு. ஐயோ இதை மட்டும் எடுத்து போட்டோன்னா வேலையே முடிஞ்சுச்சு. விட மாட்டேறானுங்களே. இதை மட்டும் எடுத்து ஆ கேஸ் ஆயிருக்கேன். ஓகே சீக்கிரம் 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 சீக்கிரம். இது வேற. ஏய் ஆ என்னடா கலர் கலராக மாறுது. அடுத்து என்ன பச்சை கலரா? டேய் ஆமாடா. ஓ இதுக்கு அப்படியே எங்கே போகிறது? சரி இப்போ விடு விடு பார்த்துக்கலாம். டேய் அடிச்சு கீது போயிட போட்டுறாதீங்கடா. கேஸ் ஆயில் கேனை தூக்கி ஒரு ஓரமாக போட்டுடலாம். ஆ இங்கே போட்டுடலாம். ஐயோ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஓகே ஆ ஒளிஞ்சிட்டு இப்போ வா, இப்போ வந்து அடி கிளவா. ஐயோ அடிச்சிடுவானோ. இவனுக்கு எங்கே கண்ணு தெரிய போகுது? கொஞ்சம் கீழே குமிஞ்சு பாடுறா டே. குமிய மாட்டான். அதுக்குள்ளே வீடியோ கொஞ்சம் டைம் ஆகும்னு நானே கட் பண்ணிட்டேன். இங்கேருந்தே எடுத்துடலாம். ஓகே பொட்கி அவ்வளோதான், கிளம்பிடலாம். அவ்வளோதான் அவ்வளோதான் கிளம்பியாச்சு. அவ்வளோதான், இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணாலும் கிளம்பிடலாம். டே பாய் பாய். வரட்டாமாமே ட்ர். சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைபு எல்லாம் பண்ணிடுங்க. Okay bye.